நம்ம தலை தோனி SRHக்கு எதிராக நடக்க போகிற மேட்சை இன்ஜுரி காரணமாக வந்து மிஸ் பண்ண போகிறாரு. அவரோட இடத்துல இப்போ ஒரு இளம் வீரருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்க போகுது. யார் அந்த இளம் வீரர்? நம்ம தலை தோனி பிளேயிங் லெவலில் இல்லை அப்படின்னா ரெண்டு விஷயத்தை வந்து நோட் பண்ணலாம். அந்த ரெண்டு விஷயத்தில் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோமா இல்லையா அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். நம்ம சிஎஸ்கே வீரர்கள் ஹைதராபாத் வந்த கையோட இப்போ SRHக்கு எதிராக ஒரு தீவிரமான ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. யாரெல்லாம் என்னென்ன ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க, SRHக்கு எதிராக நம்ம சிஎஸ்கேவோட ப்ராக்டிஸ் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கலாம்னா லைக்கை கொடுத்துருங்க. நம்ம சிஎஸ்கே வீரர்கள் எல்லாருமே ஹைதராபாத் வந்திருந்தாங்க. வந்திருந்த கையோட நேற்று ஈவினிங் வந்து ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. நம்ம SRHக்கு எதிராக ஒரு தீவிரமான ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பாக ப்ராக்டிஸில் இள வீரர்கள் வந்து அதிக நேரம் ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. நம்ம ராஜவர்தன், சிந்து, அஜய் மண்டல் அப்படின்னு பிளேயிங் லெவலில் இல்லாத வீரர்களும் சேர்ந்து இப்போ தீவிரமான ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. நம்ம சமீர் ரிஸ்வியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் நல்லா விளையாண்டுருந்தாரு. ரெண்டாவது மேட்ச்சில் வந்து ஒரு டக் அவுட்டு. இப்போ ஒரு தீவிரமான ப்ராக்டிஸில் சிக்ஸ் மேலே வந்து பொழிஞ்சிட்டு இருக்காரு. அடிக்கிற பந்து எல்லாமே சிக்ஸ் ஃபோர் அந்த மாதிரி தான் ஒரு தீவிரமான ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டு இருக்காரு. ஒரு பவர்ஃபுல்லான ஷாட்டை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காரு நம்ம சமீர் ரிஸ்வி. மறுபக்கம் பிளேயிங் லெவலில் வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் இப்போ தீவிரமான ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டிருக்காரு நம்ம மொயின் அலி. மொயின் அலியை பொறுத்த வரைக்கும் பிளேயிங் லெவலில் வந்து வாய்ப்பு கிடைக்கல. பட் தீவிரமான ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டிருக்காரு. சீக்கிரமாக அவருக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. நம்ம மிட்சல், அஜிங்க்யா ரஹானே இவங்களும் ஒரு தீவிரமான ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ரஹானேயை பொறுத்த வரைக்கும் ஃபீல்டிங் ரொம்ப நேரம் வந்து பண்ணிட்டு இருக்காராம். ஏன்னா ஃபீல்டிங் நல்லாவே பண்ணுவார். பட் இருந்தாலும் இப்போ அதில் தான் வந்து அதிக கவனத்தை வந்து செலுத்திட்டு இருக்காரு. மிட்சலை பொறுத்த வரைக்கும் பவுலிங், பேட்டிங் அப்படின்னு ரெண்டுலையுமே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. இப்போதைக்கு நம்ம சிஎஸ்கே வீரர்கள் எல்லாருமே SRHக்கு எதிரான தீவிரமான ப்ராக்டிஸில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. நம்ம சிஎஸ்கே டிசி மோதன மேட்ச்சில் நம்ம தலத்தோனி ஒரு ஃபினிஷிங்கை வந்து தவற விட்டுருந்தாரு. பட் இருந்தாலும் போதும்பா தலையோட இந்த கம்பேக் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்துருந்தோம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார் இன்ஜுரி காரணமாக. பட் இப்போ என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலத்தோனி வந்து SRHக்கு எதிராக நடக்க போகிற மேட்சை வந்து மிஸ் பண்ண போகிறாரு. அவரோட இடத்துல ஒரு இளம் வீரருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் நம்ம அவினாஷ் ராவை வந்து தலத்தோனியோட பேக்கப்பாக வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பட் ஆடு லெவலில் வாய்ப்பு கிடைக்கல, ப்ராக்டிஸ் கூட அதிகமாக வந்து ஈடுபடலை. இப்போ SRHக்கு எதிரான ப்ராக்டிஸில் ஃபுல் டைம் வந்து நம்ம அவினாஷ் ராவ் வந்து ப்ராக்டிஸில் ஈடுபட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஃபோட்டோ கூட நிறையா வந்து பார்த்துருந்தா நிறைய ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நம்ம சிஎஸ்கே. அதிக நேரம் ப்ராக்டிஸில் ஈடுபடுறதுனால இவருக்கு தலத்தோனியோட இடத்துல வந்து வாய்ப்பு கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டு இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு தலத்தோனியை பொறுத்த வரைக்கும் இன்ஜுரிலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. கட்டாயமாக பிளேயிங் லெவலில் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பட் இருந்தாலும் நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலத்தோனிக்கு வந்து ஆல்ரெடி இன்ஜுரி, பட் நெக்ஸ்ட் மேட்ச்லேயும் ஒரு இன்ஜுரி மறுபடியும் ஆயிடக்கூடாது. ஒரு மேட்சை கஷ்டப்பட்டு விளையாண்டு நிறைய மேட்சஸை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. இதன் காரணமாக எனக்கு தெரிஞ்சு அவர் இடத்துல வந்து அவினாஷ் ராவுக்கு வந்து ஒரு மேட்சஸை வந்து வாய்ப்பு கொடுக்கலாம். ஒருவேளை நம்ம தலத்தோனி இல்லை அப்படின்னு வைங்களேன், நம்ம ருத்து வந்து எப்படி கேப்டன்ஷிப் பண்ணுறாரு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அவினாஷ் ராவ் தலையோட பேக்கப்பாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம ருத்துவும் தோனி இல்லாத கேப்டன்ஷிப்பை வந்து எப்படி பண்ணுறாரு, சிஎஸ்கேவை எப்படி வழியில் நடத்துறாரு அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்கலாம். பட் இருந்தாலும் இது வந்து நடக்கிறதுக்கான சான்சஸ் இல்லை. தலத்தோனி வந்து பிளேயிங் லெவலில் இருக்கிறதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது. பட் இருந்தாலும் என்னோட கருத்து என்ன அப்படின்னா, ஒரு மேட்சை வந்து மிஸ் பண்ணிட்டு நிறைய மேட்சை வந்து மிஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம தலத்தோனியோட இன்ஜுரியாக இருக்கட்டும், SRHக்கு எதிராக நம்ம சிஎஸ்கே வீரர்கள் தீவிரமான ப்ராக்டிஸில் ஈடுபடுறதா இருக்கட்டும், நம்ம ருத்து கேப்டன்ஷிப் ஃபுல்லாக பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுங்க.